வணக்கம். இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில உட்காத்தி வை அப்படின்னு ஒரு சொலவடை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம கிராமப்புறத்துல எல்லாம் இயல்பா சொல்லுவாங்க. இப்ப என்ன அந்த சொலவடைக்கு அவசரம்னு கேக்குறீங்களா? வந்துருச்சுங்க. என்னன்னா, நம்மோட யுக புருஷ் இருக்காரு, 56 இன்ச்சு உலக சுற்றுப்பயணம் கிளம்பியாச்சு. ஏற்கனவே பதவியேற்ற கையோட அந்த கையெழுத்து போட்ட பேனாவோட இங்கு ஈரம் காயறதுக்கு முன்னாடியே இத்தாலிக்கு போயிட்டு வந்தாரு. மெலோனியை சந்திச்சு, போப்பாண்டவரை சந்திச்சு உலக நன்மைக்காக பல விஷயங்களை பேசிட்டு வந்தாரு. இப்போ உடனடியாக எங்க போயிருக்காரு? ரஷ்யா அண்ட் ஆஸ்திரியா, இந்த ரெண்டு நாட்டுக்கும் போயிருக்காரு. அதுல மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு எல்லா செய்தித்தாள்லயும் வந்திருக்கு, சைனா நம்முடைய தேசத்தின் பார்டர்ல, எல்லைப்புறத்துல பதுங்கு குழிகளை அமைத்து கொண்டிருக்கிறது. வான்வழி தாக்குதல் நடந்தால் கூட ஊடுருவ முடியாத அல்லது அழிக்கவே முடியாத கூரைகளை கொண்ட கட்டடங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத செய்தியாக படத்தோட போட்டிருக்காங்க. ஆனா நம்முடைய ஜி இருக்கார்ல, அவர் அதை பத்தியெல்லாம் ஒரு பதில் சொல்லலை. அதை தவிர ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு அஸ்ஸாம், மணிப்பூர் இந்த இடத்துக்கு பயணப்படுறாருங்க. எதுக்கு அப்படின்னா, மணிப்பூரில் நடந்த அந்த கலவரம் காரணமாக, உள்ளூர் பிரச்சனை காரணமாக, இனக்கலவரம் காரணமாக இன்னமும் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த எளிய மக்களை சென்று சந்திக்க இருக்கிறார். அப்படின்னா நம்ம நாட்டில் தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனைகள் ஓராயிரம் இருக்கு. இந்த சைனா நம்முடைய எல்லைப்புறத்தில் பதுங்கு குழிகளை அமைப்பது என்பது மிக முக்கியமான விஷயம். அதை பத்தி பதில் சொல்றதுக்கு நம்முடைய ஜிக்கு நேரம் இல்லை. சைனான்னு வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. அது மாதிரி மணிப்பூர்ல இருக்கிற மக்களை இன்னமும் போய் பார்க்கவே இல்லை. அவர்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறத சொல்லவே இல்லை. ஆனா எங்க கிளம்பிட்டாரு? ரஷ்யாக்கும் ஆஸ்திரியாக்கும் கிளம்பிட்டார். எதுக்கு ரஷ்யாக்கும் ஆஸ்திரியாக்கும்? உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்குல்ல, ஸோ அதை பத்தி விவாதிக்க போறாங்களா ரெண்டு தலைவர்களும். அடுத்தது ஆஸ்திரியாங்கிற அந்த நாட்டுக்கு 40 வருஷமா இந்தியாவிலிருந்து எந்த பிரதமரும் போகல. 40 வருஷம் கழிச்சு போக போற பிரதமர் என்று நம்முடைய பிரதமருக்கு அந்த பெயர், அந்த புகழ், அந்த சாதனை, பட்டம் எல்லாம் வந்து சேருது. இதெல்லாம் தானங்க முக்கியம். நாட்டில் உள்ள பிரச்சனையை தீர்த்து வச்சாரு அப்படிங்கிறதா முக்கியம். மன்னர் அசோகன் குளம் வெட்டினார், மரங்களை நட்டார், சாலைகளை அமைத்தார் அப்படின்னு நம்ம இன்னும் சரித்திரத்துல படிச்சிருக்கோம். ஆனா நம்முடைய 56 இன்ச்சை பத்தி என்ன படிப்போம்? அவர் அமெரிக்கா போனார், ஆஸ்திரேலியா போனார், ஜப்பான் போனார், கிழக்கிந்திய நாடுகள் போனார், ஐரோப்பா போனார், இங்கிலாந்து போனார், ரஷ்யா போனார், ஆஸ்திரியா போனார், இங்க போனார், அங்க போனார்னு இப்படி படிக்கிறதானே நமக்கு முக்கியம். அதனால அவர் உலகம் முழுக்க சுற்றி வந்த ஒரே பிரதமர் யார் என்று கேட்டால் நம்முடைய பிரதமர் தான் என்று இனிமேல் வரலாறு சொல்லும். அதை தவிர தென் துருவம் வட துருவம் இதுக்கு ஏன் அவர் போக மாட்டேங்கிறார்? அங்க உள்ள இக்லூ மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களையும் போய் பார்க்கலாமே. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அந்த பயணம். ஏன்னா இக்லூங்கிறது பனி வீடு அப்படிங்கிறாங்க.
அந்த ஸ்லெட்ஜ் அப்படிங்கிற அந்த பனியில் சறுக்குகின்ற அந்த வாகனம், இதுல தான் அங்க பயணம் பண்ண முடியும். நம்முடைய ஜி அவர்கள் அந்த ஸ்லெட்ஜில் எப்படி சறுக்கிக்கிட்டு பயணம் பண்ணுவார், அங்க உள்ள கிவி பறவைகள், அங்க உள்ள பென்குயின் பறவைகள், இதையெல்லாம் பார்க்க நேரம். இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்ல. இது வரைக்கும் எந்த தலைவரும் போகாத இடமாக வடதுருவம் தென் துருவம் இருக்குன்னா அங்கேயும் போன ஒரு சாதனையை செய்தவராக நம்முடைய ஜி இருப்பார்ல. அதனால நம்முடைய கடவுளின் அவதாரம் இந்த பூமியில எந்த இடமும் வீணான இடம், எந்த இடமும் போகக்கூடாத இடம்னு கிடையாது. ஆனால் இந்தியாவுக்குள்ள மணிப்பூருக்கு போகக்கூடாது. ஆனா இந்தியாவை தாண்டிடுச்சுன்னா வடதுருவம் தென் துருவம் எல்லா ஊருக்கும் போகலாம்ல நம்முடைய ஜி. அதனால சங்கிகளை நீங்க கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க நம்முடைய ஜிக்கு 56 இன்ச்சுக்கு என்னன்னா வடதுருவம் தென் துருவத்துக்கும் போக சொல்லுங்க. அப்போ அங்கே சென்ற ஒரே இந்திய பிரதமருங்கிற பேர் அவருக்கு கிடைக்கும். சரி, இப்ப அதை அப்படியே கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு இன்னைக்கு தினகரன்ல வந்திருக்க செய்தி, இன்று ரஷ்யாவுக்கு செல்கிறார் மோடி, நாளை ஆஸ்திரியா பயணம் என்று வெளிவந்திருக்கிறது. இதுல எதுக்காக இந்த பயணம் அப்படிங்கறதெல்லாம் விலாவாரியா எழுதியிருக்காங்க, கொஞ்சம் அதை கேளுங்க. பிரதமர் மோடி 3 நாள் அரசு முறை பயணமாக ரஷ்யா, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது வருடாந்திர உச்சி மாநாடு மாஸ்கோவில் இன்று தொடங்குகிறது. இதற்காக மோடி அவர்கள் இன்னைக்கு டெல்லியிலிருந்து ரஷ்யா போறார். அங்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திக்கும் பிரதமர் இருதரப்பு உறவுகள், வர்த்தகங்கள், வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவார். இருதரப்பு உறவுகள் அது ஒண்ணு, வளர்ச்சி திட்டங்கள் அடுத்தது, வர்த்தகங்கள். இதுல தாங்க இருக்கு ஹுக்கே. என்னன்னா, ஒவ்வொரு முறை ரஷ்யாவுக்கு போயிட்டு வரும்போதும் அவர்களிடம் ஏற்படுகின்ற ஒப்பந்தத்தின் மூலமாக கச்சா எண்ணெயை மிக குறைந்த விலையில் இந்தியாவுக்கு கொடுக்கிறது ரஷ்யா. ஆனால் அந்த மிக குறைந்த விலையில் கொடுக்கப்படுகின்ற அந்த கச்சா எண்ணெய் எரிபொருள் இந்திய கடல் தாண்டி இந்தியாவுக்குள் வந்து இறங்கும் போது அதனுடைய விலை 3 மடங்கு உயர்த்தப்படுகிறது. இந்தியா வாங்கும் போது மிக மிக குறைந்த விலையில் கொடுக்கின்ற அந்த கச்சா எண்ணெய் கூட இந்தியாவுக்குள் வந்து சேரும்போது மிக அதிகமாக விலை உயர்த்தப்பட்டு பொதுமக்கள் கையில் வரும்போது இன்னும் பல மடங்கு, 100 மடங்கு கூட விலை உயர்த்தப்பட்டு நமக்கு கொடுக்கப்படுகிறது. யாரால் என்றால் எண்ணெய் நிறுவனங்கள்னு நீங்க சொல்வீங்க, நம்முடைய அரசும் அப்படிதான் சொல்லும். எண்ணெய் நிறுவனங்களுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை, விலை நிர்ணயம் செய்வதெல்லாம் அவர்களுடைய வேலை அப்படிம்பாங்க. ஆனால் எண்ணெய் நிறுவனங்களை தாண்டி அம்பானி என்கின்ற அந்த ஒற்றை நபர் தான் இந்த குறைந்த விலையில் கொடுக்கப்படுகின்ற அந்த கச்சா எண்ணெயை அனுபவிப்பது, அதனுடைய விலை குறைப்பை அனுபவித்து இந்தியாவுக்குள் மிக அதிகமாக விலையை ஏற்றி வைத்து இந்திய மக்கள் தலையில் அந்த சுமையை கட்டுவது என்பது இவர்கள் இருவரும் தான் என்பது உலகத்துக்கே தெரியுங்க.
அதனால வர்த்தகங்கள், வளர்ச்சி திட்டங்கள்னா இவங்க ரெண்டு பேருக்கு என்ன இன்னமும் அதிகமாக வர்த்தகங்களை உருவாக்கி கொடுக்கலாம், வர்த்தக அந்த ஒப்பந்தங்களை உருவாக்கலாம், வளர்ச்சி திட்டங்கள் இவர்கள் இருவருக்கும் கொடுத்து அதை இந்திய மக்களின் தலையில் சுமத்தலாம் என்பதை பற்றி யோசிப்பதற்குத்தான் நம்முடைய பிரதமர் அங்கே போயிருக்கிறார்ங்கிறத நம்ம டீகோட் பண்ணி ஆகணும். அதை தவிர இன்னொரு கேள்வி இருக்கு பொதுமக்களுக்கு, என்னன்னா இப்படி இருதரப்பு ஒப்பந்தங்கள், வர்த்தகங்கள், வளர்ச்சி திட்டங்கள் பற்றியெல்லாம் பேசுறாருல, ஒவ்வொரு நாட்டு தலைவரும் இன்னொரு நாட்டுக்கு பயணம் சென்று வரும்போது அந்த தன்னுடைய தாய் நாட்டுக்கு திரும்பினால் உடனடியாக ஊடகவியலாளரை சந்தித்து ஒரு பிரஸ் மீட் நடத்தி, இந்த நாட்டுக்கு போனேன், இந்த தலைவரோட பேசினேன், இந்த மாதிரி விஷயங்களை விவாதித்தோம், அதனால் இந்த மாதிரியான பலன்கள் நம் நாட்டுக்கு வர இருக்கின்றன என்று ஒரு பிரீஃபிங் கொடுப்பது என்பது நடைமுறை. அதுதான் ஜனநாயக நடைமுறை. அதுதான் மக்களை மதிக்கிறார் அந்த தலைவர் என்பதற்கான ஒரு நடைமுறை. நம்ம நாட்டில் அது நடந்திருக்கா? 10 வருஷமா நடந்திருக்கா? என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? பிரதமர் இந்த நாட்டுக்கு பயணம் போயிட்டு வந்து ஊடகவியலாளரை சந்தித்து இதெல்லாம் நாங்க பேசினோம், இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாச்சு, நம்ம இரண்டு நாட்டுக்கும் பயன்பெறும் வகையில் இந்த மாதிரியாக நாங்கள் கையெழுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டாக் டேக்கிங் ஆக்ஷன் என்னைக்காவது நடந்திருக்கா? 10 வருஷமா எல்லா நாடுகளுக்கும் பயணப்பட்டிருக்கிறார். நம்முடைய மக்களின் வரிப்பணத்தில் ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்து நம்முடைய பிரதமர் பல நாடுகளுக்கு பறந்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த ஆயிரக்கணக்கில் நமக்கு திரும்பி வர வேண்டியது நூற்றுக்கணக்கு கூட இல்லை. ஆனால் வெறும் கோடி கணக்காவது வருமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. நூற்றுக்கணக்கான கோடி வரலைனாலும் வெறும் கோடிகளாவது வருமா என்கின்ற கேள்வியை பொதுமக்கள் கேட்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி ஆஸ்திரியா நாட்டுக்கு போறாராம். நிச்சயமாக இந்த மாதிரியான பயணங்களால் என்ன பயன் விளைகிறது என்பதை இனிமேலாவது நம்முடைய பிரதமர் நாட்டு மக்களுக்கு சொல்வாரா என்பதுதான் ஒரு கேள்வி. சரி, இதை அப்படியே நகர்த்தி வச்சுட்டு அஸ்ஸாம் சென்றிருக்கிற நம்முடைய ராகுல் காந்தி அவர்களை பார்ப்பதற்கு அங்கே மக்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் மல்க மல்க. ஏனென்றால் இப்படியாக ஒரு தலைவர் தங்களை வந்து பார்ப்பது என்பது அவர்கள் கனவு கண்டிருந்த காலம். இவ்வளவு பிரச்சனைகள் மணிப்பூர்ல நடந்திருக்கு, இவ்வளவு வன்முறைகள் நடந்திருக்கு, இவ்வளவு வன்புணர்வுகள் நடந்திருக்கு. அந்த முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற குடும்பங்களை பற்றி கேட்பதற்கு நாதி இல்லை. உங்களுக்கு சோறு கிடைக்குதா, துணி கிடைக்குதா, வசதி கிடைக்குதா, மருந்து கிடைக்குதா, குழந்தைங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, ஒரு நாதி கூட வந்து கேட்கவே இல்லை. உள்துறை அமைச்சர் வந்து கேட்கல, பிரதமர் வந்து கேட்கல, மணிப்பூரின் முதல்வர் கூட டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு பிரதமர் பேசுவார்ல, மணிப்பூர் முதல்வர் கூட இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம், முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்கள் அவர்கள் வீடுகளுக்கு திரும்புகிறார்கள்னு ஏதாவது அறிக்கை வெளியிட்டாரானா? இல்லை.
ஆனால் மிக சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நம்முடைய ராகுல் அவர்கள் மணிப்பூர் விஷயத்தை பேசின போது பிரதமர் என்ன தெரியுமா சொன்னார்? மணிப்பூர் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது, எதிர்க்கட்சிகள் தான் இதை பிரச்சனையாக்குகின்றன என்றார். அப்படின்னா இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அங்க ஏற்கனவே இயல்பு வாழ்க்கை இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறது உண்மைதானே. அப்போ பிரதமரே அங்க பிரச்சனை இருக்குங்கிறத ஒத்துக்கிறார்ல, அதை ஏங்க வெளிப்படையா சொல்லி நான் அதை கவனிக்கிறேன், நான் அதற்கு அந்த பிரச்சனையில் அக்கறை கொள்கிறேன், அங்கே உள்ள மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு நான் ஏற்பாடுகள் செய்கிறேன்னு ஏன் சொல்லல? இதுதான் பொதுமக்கள் கேட்கின்ற கேள்வி. அதனாலதான் சொன்னேன் ஆரம்பத்துல, இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில வை அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு இந்தியால. அதை பத்தி யார் கவலைப்பட போறா? இந்திய மக்கள் தாங்களாவே எதையாவது பண்ணிப்பாங்க. அதை விட எனக்கு ரஷ்ய பயணம் முக்கியம், ஆஸ்திரியா பயணம் முக்கியம், அடுத்து தொடர்ந்து வருகின்ற உலக பயணங்கள் முக்கியம்னு நம்முடைய 56 இன்ச் கிளம்பிட்டாரு. அங்கிருந்து கையசைக்கிறார் ஃப்ளைட்டில் ஏறும்போது. நாமளும் கையசைப்போம். நன்றி, வணக்கம்.